ஒரு சாதாரண ஒரு ஏற்றுமதி கம்பெனி ஒரு பொருளை ஒரு நாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணுறாங்கன்னு வைப்போம். அது வந்து பெரிய விஷயம் கிடையாது. அதை ரொம்ப சாதாரணமாக கூட பண்ணிடலாம், கொஞ்சம் எஃபோர்ட் எடுத்தால் போதும். ஆனால் நம்மளோட பரம்பரையே வந்து நம்மளை நினைவு கூர்ற மாதிரி மிகப்பெரிய ஒரு மல்டி மில்லியனராக நாம் வளரணும் அப்படின்னா ஏற்றுமதி தொழிலுக்கு மூணு முக்கியமான பாயிண்ட் இருக்குது. அதை வந்து தொடர்ந்து மானிட்டர் பண்ணிகிட்டே இருக்கணும், அதில் கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கணும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட். ஒரு கம்பெனி ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் ஆர்என்டியில் இன்வெஸ்ட் பண்ணல, அதில் வந்து தன்னோட அட்டென்ஷனை செலுத்தலை அப்படின்னா ரொம்ப ஈஸியாக போட்டி கம்பெனிகிட்ட தோற்று போய் ஒன்றுமில்லாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா வேல்யூ அடிஷன். வேல்யூ அடிஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம நாட்டுக்கு இந்த வேல்யூ அடிஷன் தேவை அப்படின்னு பல பொருளாதார நிபுணர்கள் சொல்லியிருக்காங்க. நம்ம பிரதமரே வந்து அடிக்கடி இந்த எக்ஸ்போர்ட் சம்மந்தமாக பேசக்கூடிய மீட்டிங்கில் வந்து இதைத்தான் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காரு. வேல்யூ அடிஷன் அப்படின்னா ஒரு பொருள்லேருந்து இன்னொரு பொருள் உருவாக்குறது அப்படின்னு ரொம்ப சாதாரணமாக நினைக்கக்கூடாது. ஒரு பொருள்லேருந்து எத்தனை பொருட்கள் உருவாக்கலாம் அப்படின்னு பார்க்கணும். இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறேன், கார்ன் மெய்ஸ் நம்ம எடுத்துக்கிறோம். அதில் ஃபுட் ப்ராடக்ட்னு பார்த்தோம்னா cornflour, starch, syrup, oil, popcorn, canned corn, industrial யூஸுக்காக biofuel, அதுக்கடுத்து பிளாஸ்டிக்கு, பயோடிகிரேடபிள் ப்ராடக்ட்டு, அதுக்கடுத்து அனிமல் ஃபீடு, இந்த மாதிரி வரிசையாக சொல்லிகிட்டே போகலாம். இதே மாதிரி மில்க் எடுத்துட்டோன்னு வைங்க, butter, cheese, yoghurt, ice cream, அதுக்கடுத்து க்ரீமு, அப்புறம் வே ப்ரோட்டீனு, இந்த மாதிரி சொல்லிட்டு போகலாம். வுட்டில் பார்த்தீங்கன்னா லம்பர், அப்புறம் ப்ளைவுட்டு, அதுக்கடுத்து அந்த வுட்டில் நாம் ரைட்டிங்க்கும் பிரிண்டிங்க்கும் பேக்கிங்கும் தயாரிக்கக்கூடிய paper, cardboard, wood bulb bulb, அந்த மாதிரி நிறைய சொல்லிகிட்டே போகலாம். பயோஃபியூல் கூட வுட்டு வந்து யூஸ் ஆகுது இல்லையா? ஸோ அந்த மாதிரி சொல்லிகிட்டே போகலாம். சோயாபீன் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சோயாபீனில் oil, milk, tofu, sauce, soya protein, industrial based soya ink, soya plastic, animal feed, இப்படி சொல்லிகிட்டே போகலாம். ஸோ இந்த மாதிரி நாம் ப்ராடாக திங்க் பண்ணணும். நாம் எடுத்துக்கக்கூடிய பொருள் வந்து எந்த அளவுக்கு வேல்யூ ஆட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி பார்க்கணும். விளக்கெண்ணெய் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா விளக்கெண்ணெயிலேருந்து நாம் எப்படி ஒரு காஸ்மெட்டிக்ஸ் தயாரிக்கிறது, காஸ்மெட்டிக் இண்டஸ்ட்ரியில் விளக்கெண்ணெய் வந்து ஒரு முக்கியமான ரோல் ப்ளே பண்ணுது. அது வந்து ஆன்டி ஏஜிங் ப்ராப்பர்ட்டி இருக்குது அப்படின்றது நமக்கு தெரியும். ஸோ அப்படி நம்ம திங்க் பண்ணி வேல்யூ அடிஷனை வந்து கையில் எடுத்தால் தான் வந்து நாம் பெரிய அளவில் இந்த உலகத்தில் நம்மளோட பேர் என்றைக்குமே நிலச்சி நிற்கிற மாதிரி, ஒரு அம்பானி மாதிரி, ஒரு அதானி மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு கார்ப்பரேட் நிறுவனமாக ஏற்றுமதியில் வளர்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மூணாவது பார்த்தீங்க அப்படின்னா இந்த மார்க்கெட் பெனிட்ரேஷன். இந்த மார்க்கெட் பெனிட்ரேஷன் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம எல்லாருமே வந்து அமெரிக்கா, ஐரோப்பா இது ரெண்டு தான் நமக்கு ஏற்றுமதினா கண்ணுக்கு தெரியும். ஆனால் அதை தாண்டி நாம் வளர்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது, நிறைய நாடுகள் இருக்குது. ஈவன் அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகளில் கூட நாம் டச் பண்ணாத சில மார்க்கெட் பிளேசஸ் இருக்குது.
டச் பண்ணாத சில ப்ராடக்ட்டும் இருக்குது. ஸோ இது எல்லாம் வந்து இந்த மூணையும் கம்பைண்டாக நாம் பண்ணணும். ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் பண்ணணும், வேல்யூ அடிஷன் என்னென்ன பண்ணலாம் அப்படின்றதுல நாம் தொடர்ந்து ஆராய்ச்சி பண்ணிகிட்டே இருக்கணும். அதில் வந்து ட்ரையல் அண்ட் எரர் பார்த்துட்டே இருக்கணும். மூணாவது, புது புது மார்க்கெட்டில் நாம் பெனிட்ரேட் ஆகும்போது தான் வந்து நம்ம தொழில் ஒரு ராக்கெட் வேகத்தில் வளர்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா ஒரு சாதாரணமாக ஒரு பிஸ்னஸ் பண்ணுற மாதிரி நாம் எக்ஸ்போர்ட் பண்ணிவிட்டு ஒரு ரீசனபிள் அமௌண்ட்டு சம்பாதிச்சுட்டு நிம்மதியாக ஹாப்பியாக லைஃப் ரன் பண்ணலாம். ஆனால் ஒரு ஒரு ஐகானிக்காக நாம் வந்து வளரணும் அப்படின்னா இந்த மூணு பாயிண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம்.